மூதாதையர் பாரம்பரியத்தை ஆராய ஒரு அரிய வாய்ப்பை வழங்கும் 150க்கும் மேற்பட்ட பாரம்பரிய நெல் வகைகளை கண்காட்சி திருச்சியில் நடைபெற்றது. திருச்சி பிஷப் ஹீபர் கல்லூரி மற்றும் தமிழ்நாடு நெல் ஜெயராமன் பாரம்பரிய நெல் பாதுகாப்பு அமைப்பு ஆகியோர் சார்பில் பாரம்பரிய நெல் விதை கண்காட்சி திருச்சி பிஷப் ஹீபர் கல்லூரியில் நடைபெற்றது. கண்காட்சியில் 100க்கு மேற்பட்ட பாரம்பரிய நெல் வகைகள், மேலும் பாரம்பரிய அரிசி வகைகள் ஆன கருப்பு கவுனி, சிவப்பு கவுனி, வார்டன் சம்பா, மதிமுனி, வாசனை சீராக சம்பா உள்ளிட்ட அரிசி வகைகளும் கண்காட்சியில் வைக்கப்பட்டு இருந்தது. பிஷப் ஹீபர் கல்லூரியில் உள்ள உயிர் தகவலியல் துறை விவசாய பல்லுயிர் மற்றும் பாரம்பரிய பயிர் மரபியல் தொடர்பான ஆராய்ச்சியில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளது. தமிழ்நாட்டின் பாரம்பரிய அரிசி வகைகளை ஆவணப்படுத்துவதற்கும் ஆய்வு செய்வதற்கும் உருவாக்கப்பட்ட அதன் சொந்த தரவுத்தளத்தை துறை பராமரிக்கிறது. இத்துறையில் நடைபெற்று வரும் ஆராய்ச்சியில் பாரம்பரிய தானியங்களின் மருத்துவ திறனை ஆராய்வது, அரிய மற்றும் ஒரு காலத்தில் கிட்டத்தட்ட அழிந்துபோன பாரம்பரிய அரிசி வகையான காட்டுயானம் குறித்த மரபணு நிலை பகுப்பாய்வு ஆகியவை அடங்கும். மாணவர்கள், ஆராய்ச்சியாளர்கள், விவசாயிகள், தொழில்முனைவோர் மற்றும் பார்வையாளர்களுக்கு தமிழ்நாடு மற்றும் அண்டை மாநிலங்களில் பாதுகாக்கப்பட்ட நில இனங்களின் பன்முகத்தன்மை, தனித்துவம் மற்றும் மூதாதையர் பாரம்பரியத்தை ஆராய ஒரு அரிய வாய்ப்பை வழங்கும் 150க்கும் மேற்பட்ட பாரம்பரிய நெல் வகைகளை இந்த கண்காட்சி காட்சிப்படுத்தியது. இந்நிகழ்வில் மரபுவழி நெல் பேரவையின் தலைவரும் தலைமை செயல் அதிகாரியுமான மருத்துவர் ரகுநாதன் விஸ்வநாதன், பிஷப் ஹீபர் கல்லூரி உயிர் தகவலியல் துறையின் ஒருங்கிணைப்பாளரும் தலைவருமான முனைவர் அகிலா மற்றும் திட்ட ஒருங்கிணைப்பாளரும் உயிர் தகவலியல் துறையின் உதவி பேராசிரியருமான முனைவர் ஜெபஸ்டின், கல்லூரி மாணவ மாணவிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
முன்னேற்றத்திற்கும் தளமாக இருக்கும் எங்கள் கல்லூரி முதல்வர் அம்மா முனைவர் பிரின்சி மெர்லின் அவர்களின் ஆசீர்வாதங்களோடும் வழிகாட்டுதலாகும். இதற்கு உறுதுணையாக இருக்கும் ஒருங்கிணைப்பாளர்கள் இளம் அரிமா சங்கம் லியோ கிளப் மற்றும் மறு சூழலியல் திரு ஜெபஸ்டின் அவர்களையும் அன்புடன் வரவேற்கிறேன். எமது துறையில் அயராது உழைக்கும் இருக்கிறேன். இன்றைய சிறப்பு விருந்தினர்களாக வந்திருக்கும் நமது நாட்டின் கண்களான விவசாயிகளையும் மனமார்ந்த அன்புடன் வரவேற்கிறேன்.
தமிழ்நாடு நெல் ஜெயராமன் பாரம்பரிய நெல் பாதுகாப்பு மையம் சார்பாக சுமார் 174 வகையான பாரம்பரிய நெல் ரகங்களை இங்கே காட்சிப்படுத்தியிருக்கிறோம். இயற்கை வேளாண்மையும் நஞ்சில்லாத ஒரு உணவையும் நோயில்லாத ஒரு தலைமுறையையும் உருவாக்கணுங்கிற ஒரு பெரிய நோக்கத்துக்காக இன்றைய விழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. இங்கே பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை சம்பா, குள்ளக்கார், அறுபதாங்குருவை, தூயமல்லி இது போன்ற பல வகையான பாரம்பரிய நெல் ரகங்களுடைய நியூட்ரிஷன் வேல்யூவை ஆவணப்படுத்தக்கூடிய நோக்கமாகவும் இந்த விழா நடந்துட்டு இருக்குது. அடுத்த தலைமுறையாக இருக்கக்கூடிய இந்த கல்லூரி மாணவர்கள்ட்ட இதை விதைக்கணுங்கிற ஒரு நோக்கத்தில் தான் நெல் ஜெயராமன் அமைப்பும் பிஷப் கல்லூரியும் இணைஞ்சு இந்த நிகழ்ச்சியை நாங்கள் நடத்திட்டு வந்துட்டு இருக்கிறோம். இதில் முக்கியமாக நாங்கள் சொல்ல வர்றது என்னென்னா, இனி வரும் காலங்களில் நம்ம ஒரு நோய் இல்லாத தலைமுறை இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து நம்மளோட பாரம்பரியங்களை மீட்டெடுக்கணும். அதுக்கு அரசும் உதவணும், மாணவர்களும் இது குறித்து மிகப்பெரிய அளவில் விழிப்புணர்வு அடையணுங்கிற ஒரு மிகப்பெரிய நோக்கத்தில் தான் இந்த விழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த விழாவிற்கு வருகை அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நார்மலாகவே அரிசி நம்ம பொன்னி அது மாதிரி தான் சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் பல ரகங்கள் வச்சிருக்கீங்க, கருப்பு கவுனி எதுவும் வச்சிருக்கீங்க.
மருந்துக்கு எப்படி உதவுது?
பெரும்பாலும் அரிசினாலே வெள்ளை ரகம் தான் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அப்படி இல்லைங்க. நம்மளோட பாரம்பரிய அரிசிகளில் கருப்பு கலரில் இருக்குது, பழுப்பு கலரில் இருக்குது, சிகப்பு கலரில் இருக்குது, இது மாதிரி பல்வேறு கலரில் இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா வெள்ளை ரகங்களை காட்டிலும் இந்த சிகப்பு கருப்பில் பார்த்தீங்கன்னா ஆந்தோசைன்னு சொல்லக்கூடிய அந்த இது வந்து புற்றுநோய் செல்லையே தடுக்கக்கூடிய அளவுக்கு மருத்துவ குணங்கள் நிறைந்ததாக இருக்குதுங்க. அதனால தான் நாங்கள் வெள்ளை ரகத்தை காட்டிலும் இந்த சிகப்பு கருப்பு அரிசிகளை கொண்டு போய் சேர்க்கறதுல தீவிரமாக பணியாற்றிட்டு இருக்கிறோம்.
மக்களிடத்தில் பாரம்பரிய உணவு வந்து அதிகமாக பழகிட்டு இருக்காங்க.
ஆமாம்.
ஆனால் இளைஞர்கள் மத்தியில் எப்படி இருக்குது சார்?
டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி நிறைய பேர் இயற்கை விவசாயத்துக்கு திரும்பி இருக்கிறோம். இதில் மாணவர்களும் இளைஞர்களும் பெருமளவு கலந்து கொண்டு இந்த இயற்கை விவசாயத்தை அவங்களும் கையில் எடுத்தால் தான் ஐயா நம்மாழ்வார் மற்றும் நெல் ஜெயராமன் அவர்களுடைய கனவை வந்து நம்ம கொண்டு சேர்க்க முடியுங்கிறதுனால தான் இது கல்லூரியை வச்சு நாங்கள் நடத்திட்டு இருக்கோம் இந்த நிகழ்ச்சி.